முத்தைத்தரு பத்தித் திருநகை, வெண்முத்தை நிகர்த்த அழகான பல்வரிசையும் இளநகையும் அமைந்த அத்திக்கு இரை தேவயானை தேவியின் தலைவனே. சத்திச் சரவண சக்கிவேலாயுதத்தை ஏந்தும் சரவணபவக் கடவுளே. முத்திக்குரு வித்துக் குருபர, மோட்ச வீட்டுக்கு ஒப்பற்ற ஒரு விதையாக விளங்கும் ஞான குருவே. எனவோதும் முக்கட் பரமர்க்கு என்று துதிக்கும் முக்கண்ணர் பரமசிவனார்க்கு ஸ்ருதியின் முற்பட்டது கற்பித்து வேதங்களுக்கு முதன்மையான ஓம் என்னும் மந்திரத்தை உபதேசித்து இருவனும், அதாவது மும்மூர்த்திகளில் எஞ்சியுள்ள பிரம்மா திருமால் ஆகிய இருவரும் 33 வர்க்கத்து அமரரும் அடிபேண 33 கோடி தேவர்களும் அடிபணிய நின்றவனே. 10 தலை தத்தக் கணைதொடு ராவணனுடைய 10 தலைகளும் சிதறி விழுமாறு அம்பை விட்டு ஒற்றைக்கிரி மத்தைப் பொருது ஒப்பற்ற மந்தரமலையான மத்தைக் கொண்டு பாற்கடலைக் கடைந்து ஒரு பட்டப்பகல் வட்டத் திகிரியில் இரவாக ஒரு பகற்பொழுதை வட்டமான சக்கராயுதத்தால் இரவு ஆக்கி பத்தர்க்கு இரதத்தைக் கடவிய நண்பனாகிய அர்ஜுனனுக்கு தேர்ப்பாகனாக வந்து தேரினைச் செலுத்திய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பசுமையான நீலமேகவண்ணன் திருமால் பாராட்டும் பரம்பொருளே. பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே, பரிவோடு என்னை காத்தருளும் நாளொன்றும் உண்டோ? இப்பாடலின் பிற்பகுதி முருகன் அசுரர்களுடன் செய்த போரினை விரிவாக வர்ணிக்கிறது. தித்தித்தைய ஒத்தப் பரிபுர, தித்தித்தைய என்ற தாளத்துக்கு ஒத்து சிலம்புகள் அணிந்த நிறுத்தப் பதம் வைத்து பைரவி, நாட்டிய பாதங்களை வைத்து காளிதேவி, திக்கொட்க நடிக்க திசைகளிலெல்லாம் சுழன்று தாண்டவம் செய்யவும், கழுகொடு கழுதாட கழுகுகளோடு பேய்கள் சேர்ந்து ஆடவும், திக்குப்பரி அட்டப்பைரவர், 8 திக்குகளிலும் உலகங்களைத் தாங்குகின்ற அஷ்டபைரவர்கள், சித்திரப் பௌரிக்கு இந்த அழகிய கூத்துக்கு ஏற்ப தொக்குத் தொகு தொக்கு தொகுதொகு திரிகடக என ஓத தொக்கு தொகு தொக்கு தொகுதொகு திரிகடக என்ற தாள ஓசையை கூறவும், கொத்துப்பறை கொட்ட கூட்டமாக பற்பல பறை வாத்தியங்களை அதே தாளத்தில் முழக்கவும், களமிசை முதுகூகை போர்க்களத்தில் கிழக்கோட்டான்கள் குக்கு குகு குக்கு குகுகுகு குத்திப்புதை புகுந்து பிடி என்று குக்கு குகு குக்கு குகுகுகு என்ற ஓசையோடு குத்திப்புதை புகுந்து பிடி என்றெல்லாம் குழறி வட்டமாகச் சுழன்று மேலே எழவும், நட்பற்ற அவுணரை சிநேக எண்ணம் தவிர்த்து விரோத மனப்பான்மையை கொண்ட அசுரர்களை வெட்டிப் பலியிட்டு குலகிரி குத்துப்பட கொன்று பலிகொடுத்து அசுரர் குல மலை கிரௌஞ்சகிரி தூளாக ஒத்துப்புற வலப் பெருமாளே, தர்ம மார்க்கத்துக்குப் பொருந்த போர் செய்ய வல்ல பெருமாளே.